வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக தடாலடியாகவும் தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்க விலை இதற்கு சற்றும் சலிக்காம வெள்ளியோட விலையும் உயர்ந்து வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்ன, மேலும் சரியுமா அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் பத்து பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபாய் எண்பது பைசாவும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூறாக காணப்படுது. மீண்டும் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாட்களில் கிராமுக்கு அஞ்சு ரூபாய் பத்து பைசாவும், ஒரு கிலோவுக்கு ஐயாயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டாவும், அரை பவுனோட விலை நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாவும், சவரன் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்தாக காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த பத்து நாட்கள் அரை பவுனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலும், சவரனுக்கு மூன்றாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றாவும், அரை பவுன் நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவும், சவரன் விலை எண்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. அரை பவுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கும், சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்து ஐநூத்தி இருபத்தெட்டு அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரின்னு பார்க்குறப்ப ஆயிரம்.